புத்தாண்டு வாழ்த்து மோசடி. புத்தாண்டு வாழ்த்து சொல்வது போல் மோசடி நடப்பதாக காவல்துறை எச்சரித்துள்ளது. வாட்ஸ்அப் எண்ணுக்கு புத்தாண்டு வாழ்த்து என வரும் லிங்க் மூலம் இந்த மோசடி அரங்கேறி வருகிறது. செல்போனுக்கு வருமேக் ஃபைல் திறந்தால் தரவுகள், வங்கி கணக்கு தொடர்பான விபரம் திருட வாய்ப்புள்ளது. எனவே இது போன்ற லிங்க் வந்தால் கிளிக் செய்ய வேண்டாம். மோசடி ஏதும் நடந்தால் cybercrime.gov.in மற்றும் 19.30 எண்ணில் புகார் பதியலாம். புத்தாண்டு 2025 கொடிகட்டி பறக்க போகும் மூன்று ராசிகள். புத்தாண்டில் குரு சனி ராகு பயிற்சிகள் இந்த மூன்று ராசிகளை கொடி கட்டி பறக்க வைக்க போவதாக ஜோதிடர்கள் கணித்துள்ளனர். 1 மேஷம், தொழிலில் முதலீடு செய்து பெரிய லாபத்தை பெறுவீர்கள். புத்திர பாக்கியம் உண்டு. 2 மிதுனம், தொழில் வருமானம் பெருகும். வார்த்தையில் கவனம் தேவை. எதிரிகள் சரணடைவார்கள். கன்னி, பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் அமைதி பிறக்கும். சாதுரியமாக செயல்பட்டால் பணவரவு உண்டு. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள காலை உதயம் செய்திகள் பார்க்கவும்.